வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க ஒரு வீடியோ ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர். இந்த ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு power supply, 12 to 5 ampere power supply, ஒரு ப்ளூடூத் மாடுல், இந்த இடத்துல ஒரு பிடி போர்டு, ஜி ஸ்டார்னுடைய பிடி போர்டு, இந்த இடத்துல கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு 60 வாட்ஸ் பவர், ஒரு பக் கன்வெர்ட்டர், சீப்பில் ரெண்டு டைனிட்டியோட டியூட்டர். லாஸ்ட் கிளாஸில் டைனிட்டியோட டியூட்டர் வந்து மாடல் நம்பர் 857. அது வெயிட்டே உங்களுக்கு 600 கிராம் இருக்குன்னு சொன்னேன். அது வந்து வாய்ஸ் காயில் டைப். இது வந்து பீசோ எலக்ட்ரிக் டைப். சில பேர் இந்த மாதிரி டியூட்டரும் லைக் பண்ணுவாங்க. பட் அந்த ஒரு டியூட்டரில், அந்த டைட்டானியம் டியூட்டரில் வரக்கூடிய, அந்த புல்லட் டியூட்டரில் வரக்கூடிய ஹை குவாலிட்டி சிரில் சவுண்டு இதில் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் சில பேர் இதே போதும், ட்ரிபிள் போதும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக கொடுத்துருக்கோம். ரெண்டு டைனிட்டினுடைய 8 இன்ச்சு ஊஃபர் கொடுத்துருக்கோம். ரெண்டு 2 inch 8 inch woofer. Okay, total accessories இவ்வளோ தான். இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி கேட்டால் நாளைக்கு அனுப்ப முடியும், அந்த மாதிரி இருக்குது. சும்மா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் நல்ல ஒரு குவாலிட்டியாக அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னா, முதல்ல நம்ம என்ன ஒரு லோடு, ஸ்பீக்கராக, ஃபுல் ரேஞ்சாக, ஊஃபராக என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வேணும். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க அவுட்புட்னு வேணும். இது டைனிட்டி. இந்த டைனிட்டினுடைய 8 இன்ச்சு ஊஃபர் கொடுத்துருக்கேன். இது 75 watts RMS peak, 150 watts peak வரும். நல்ல குவாலிட்டி, 4 ஓம்ஸ், இதிலே 8 ஓம்ஸ் ரெண்டுமே இருக்குது. என்ன ரெக்யர்மெண்ட்டோ அதை கேட்டிங்கன்னா அனுப்பிச்சி வச்சுருவோம். இந்த டியூட்டரோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ் வரும். அப்படின்னா இந்த ஊஃபரோட ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் வரும்? இந்த ஊஃபரோட ப்ரைஸ் வந்து 1650 ரூபா வரும். ஒரு சிங்கிள் பீஸ் 1650 ரூபா வரும். டியூட்டர் 100 ருபீஸ் வரும். தென் இந்த கிளாஸ் டி போர்டோடைய மாடலோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி, 350 தான் வரும். 30 + 30 வாட்ஸ், நல்லா 60 வாட்ஸ் பவர் இருக்கும். பக் கன்வெர்ட்டர், இந்த மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாடல் 100 ருபீஸ்லேருந்து 1650 ரூபா வரைக்கும் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஜி ஸ்டார்னுடைய இந்த ப்ளூடூத் மாடல். இந்த ப்ளூடூத் மாடலில் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வராது. எஃப்எம் கிளாரிட்டி நல்லாயிருக்கும். ஒயிட்டு டிஸ்பிளே, ரெட்டு டிஸ்பிளே ரெண்டுமே இருக்குது. ரிமோட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டி பிக் சைஸ் ரிமோட், நல்லா ஹேண்டியாக இருக்குது ரிமோட் இருக்கும்.
ஆக்சிலரி இன்புட், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி எல்லாமே அதில் இருக்குது. டோட்டல் இந்த அசசரிஸ்லாம் இருக்குது. இது அப்படியே நீங்கள் அசம்பிள் பண்ணலாம் கம்ப்ளீட்டாக. இந்த போர்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு பண்ணுற கேபினெட் ஆல்சோ அவைலபிள் எல்லாமே இருக்குது. எல்லாமே வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் இருக்க ஆன்லைன் ஸ்டூடெண்ட் எல்லாருமே நிறைய அசம்பிள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? நீங்களும் ஏன் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக ஆகக்கூடாது? Electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இதை பற்றிய டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம். டைனிட்டியினுடைய ஸ்பீக்கர் போர்டை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த board, model number Gold 314. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சிக்னல் இன்புட் பாயிண்ட்டு. இந்த இடம் சிக்னல் இன்புட் லெஃப்ட்டு ரைட்டு, நடு பண்ணுற பாயிண்ட் கிரவுண்டு. ரெண்டு கெய்னர் இருக்குது, வேணும்னா கெய்னர் கூட்டிக்கலாம். 3.5 mm ஜாக் இருக்குது, ஆக்சிலரி இன்புட் கொடுத்துக்கலாம். ஒரு பவர் ஆம்பிளிஃபையர்னால் இதெல்லாம் தேவை. இதில் நடுவில் இருக்கிற இந்த சென்டர் இருக்குல்லையே ப்ளஸ் மைனஸ், இது வந்து பவர் சப்ளை. உங்களுக்கு 12 வோல்ட்லேருந்து 24 வோல்ட் வரைக்கும் கொடுத்துக்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஐசி வந்து TPA 3118 6 இந்த மாதிரி இருக்குது. இது 8. இது லெஃப்ட் சேனல் ரைட் சேனலுடைய ஸ்பீக்கருடைய அவுட்புட், ஸ்பீக்கர், ஊஃபர், மிட்ரேஞ்ச் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். 8 இன்ச்சு நல்ல குவாலிட்டி இருக்கும், பக்காவாக இருக்கும். நீங்கள் எது வேணால் கொடுத்துக்கலாம். லாஸ்ட் கிளாஸிலோட காமிச்சிருக்கேன். 4 இன்ச்சு ஃபுல் ரேஞ்ச் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 4 இன்ச்சு மிட்டு யூஸ் பண்ணலாம். 8 இன்ச்சு இப்போ யூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம சப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். அது சப்பு பொறுக்க தனி போர்டு போடுறதா இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு woofer, speaker, mid range matching ஆகும். அடுத்தபடி என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் பார்க்கலாமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜி ஸ்டார் கம்பெனியினுடைய ஒரு பேஸ் டிபிள் போர்டு. இந்த போர்டில் இந்த நடு சென்டரில் வரல இந்த சாக்கெட் வந்து plus minus, single power supply, signal input. இந்த பாயிண்ட்டு ப்ரீஆம்பிளிஃபையர்லேருந்து சிக்னல் இன்புட் இதில் கொடுப்போம். இதில் அவுட்புட் எடுத்து பவர் ஆம்பிளிஃபையருக்கு கொடுப்போம். இந்த ரெண்டு கண்ட்ரோல் இருக்குது பாருங்கள், இம்போர்ட்டட் கண்ட்ரோல் இருக்குது. இந்த பேக்கில் அப்படியே வந்துடும். நீங்கள் சால்ட்ரு பண்ணிக்கலாம். கேர்ஃபுல்லாக கொஞ்சம் சால்ட்ரு பண்ணுங்கள். டபுள் சைட் பிசிபி இல்லை LM324 IC வந்திருக்கு. Surface mount device. Okay, so இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம அசம்பிள் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையரில் நம்ம டிசைன் பண்ண முடியும். ஒரு ஆம்பிளிஃபையருடைய ஃப்ரண்ட் பேனலில் கூட என்ன பண்ணலாம், நம்ம நீட்டாக அசம்பிள் பண்ணிக்க முடியும். ஓகேவா? பவர் ஆம்பிளிஃபையர் பார்த்துருக்கோம். தென் இது ஒரு பிடி போர்டு பார்த்துருக்கோம். அடுத்ததாக இப்போ பார்க்குறது டைனிட்டினுடைய கேட்லாக். அந்த கேட்லாகில் கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் SW801 இதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊஃபர். இந்த ஊஃபருடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டால், இதில் மேக்னெட் வந்து 120 × 20 ஃபஸ்ட்டு ஒன்று அப்படின்னா நல்லா ஹெவியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அவுட்புட்டுடைய பவர் எடுத்துன்னா 50 வாட்ஸ் 70 வாட்ஸ் ரெண்டுமே இருக்குது. 100 watts maximum. ஃப்ரீக்வன்சியோட ரெஸ்பான்ஸ் வந்து 50 to 5.3K, middle 5.3K 5300 hertz வரைக்கும் ரீப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும். இதில் வாய்ஸ் காயில் டயமீட்டர் 1.5 inches இருக்கும். இதான் அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். நல்ல ஹெவி மேக்னெட், அதனுடைய கோன் பேப்பர் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக பக்காவாக இருக்கும். இப்போது டெமான்ஸ்ட்ரேஷன் பார்க்கலாம்.
இன்ட்ரெஸ்டடா இருக்குங்க. ரொம்ப குட்டியான பேஜஸ் தான், ரொம்ப ஈஸியா படிச்சிடலாம்.
நாம் இப்போ எஃப்எம் ரிசப்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்ருக்கோம்.
ஜஸ்ட் 1 ஹவர்லேயே படிச்சிடலாம்.
கொஞ்சம் வால்யூம் கூடுறோம்.
ஸோ ஸ்டார்டிங்ல குழந்தைங்களை வந்து புக் படிக்க ஆரம்பிக்க வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புக்கை நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேங்க.
ஜஸ்ட்டு வால்யூம் கம்மியாக தான் வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சூரியன் எஃப்எம்மோட சோஷியல் மீடியா பேஜஸ் ஃபாலோ பண்ணுங்க.
இந்த கண்ட்ரோல், இந்த ட்ரிபிள்,
ஏப்ரல் மாதத்தில் ஓரர்த்த ஜாமத்தில்.
நம்ம சூரியன் எஃப்எம்ல இசை.
ஓகே.
Under pressure. Contents under pressure.
இப்போ என்ன பண்ணியிருக்கோம், கம்ப்ளீட்டாக வால்யூம் ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் பண்ணிட்டோம். 1 செகண்ட் ரிலீஸ் பண்ணிட்டோம்.
Content.
இப்போ ட்ரிபிள் பேஸ் அட்ஜஸ்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ட்ரிபிள் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ட்ரிபிள் குறைச்சிட்டேன். இப்போ பேஸ், ட்ரிபிள், பேஸ் ரெண்டுமே அட்ஜஸ்ட் ஆகும். நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சாங்
In the ice, head to toe in tie-dye. Wonder where this fairy came from. She's from heaven. Heart says of the Amazon, hand steady, hair long, holding fire in her hands. She starts to dance. Oh, mystical, magical, beautiful queen of the
triple குறைச்சிறேன்.
Next song, next one. Treble bass ரெண்டுமே குறைச்சிட்டேன், வால்யூமும் குறைச்சிட்றேன். எப்போ மோடு பார்க்கலாம். ஓகே, ஆக்சிலரி இன்புட் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் ஆஃப் காம்பனன்ட்ஸ்லாம் தேவை, போர்டு தேவை அப்படின்னு பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் யார் வேணால் ஜாயின் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? வயது வித்தியாசம் இல்லை, ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். online training பற்றிய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீ வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது டேட்டாஸ் வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.